Vellore மாவட்டம் கேவி குப்பம் தொகுதி நாம் தமிழர் கட்சியிலேருந்து இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தில் 250 பேர் ஜாயிண்ட் ஆகியிருக்காங்க. தளபதி மேலே மாற்று கட்சியில் இருக்கிற அனைத்து பேரும் இன்றைக்கி வந்து தளபதி மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையில் எல்லா கட்சிக்காரங்களும் இன்றைக்கி வந்து எங்ககிட்ட ஜாயிண்ட் ஆகுறாங்க. நாங்கள் ஒவ்வொரு தொகுதியில் வந்து எல்லாருமே ஜாயிண்ட் ஆகணும் ஜாயிண்ட் ஆகணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த நாள் வரீங்க, நாங்கள் உங்கள் கட்சியில் ஜாயிண்ட் ஆகுறோன்ற மாதிரி பொதுமக்களே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அது வந்து தளபதிக்கு தமிழ்நாட்டு வரவேற்பு கொடுத்துருக்கிறதுன்ற ஒரு பெருமையும் சந்தோஷம் எங்களுக்கு இருக்குது. மக்களை தேர்ந்தெடுக்கிறவர் தான் தலைவர். தலைவர் வந்து எடுத்தாச்சு, மக்கள் வந்து தலைவரை தேர்ந்தெடுத்துட்டாங்க, இவங்க தான்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. நாங்கள் தயாராக இருக்கோம். 2026 தளபதி தான் வரப்போகிறாருன்னு மக்கள் கொடுத்துட்டாங்க. மக்களுடைய ஆதரவு இன்றைக்கி இருக்குது. மாற்று கட்சியில் நிறைய பேர் இன்றைக்கி வராங்க. அதை வந்து ரொம்ப பெருமையாக நாங்கள் எடுத்துக்கிறோம். அவங்களால பண்ண முடியாது, தளபதி பண்ணுவாருன்றது ஒரு நம்பிக்கை எடுத்து கொடுத்துருக்காரு. அது மக்களுக்கும் எங்களுக்கும் ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. மக்கள் சப்போர்ட் எங்களுக்கு நிறையா இருக்குங்க, வரவேற்பு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக தளபதி அவர் மக்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையும் வீண் போகாது, மக்கள் அவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையும் வீண் போகாது. கண்டிப்பாக தளபதி எல்லா இடத்தையும் எல்லாமே பண்ணுறது ஒரு விஷயத்தில் வந்திருக்காரு. கண்டிப்பாக 2026 தமிழக வெற்றி கழகத்தின் முதலமைச்சர் தளபதி தான்றது ஒரு விஷயம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தளபதிக்காக வரவேற்பு கொடுக்காத மக்கள் காத்துட்டு இருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குங்க எங்களுக்கு. நாங்கள்
ஆண்ட கட்சி ஆளுங்கட்சி போகாமல்
20 ஆண்டுகளாக வந்து நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது பணிகள் நாங்கள் நிறையா பண்ணியிருக்கோம். அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்கிறோம், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அரசியல் ரீதியாக நாங்கள் பண்ணாத விஷயத்த மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே நாங்கள் கொடுத்துருக்கோம். அதனால் மக்களுக்கு வந்து நம்பிக்கை வந்துடுச்சு, இவங்க தான் இதுக்கப்புறம் இவங்க தான்றது முடிவு பண்ணி வச்சுட்டாங்க. இளைஞர்களும் மக்களும் சக தோழர்களும் எல்லாருமே தளபதி தளபதி தான். இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் ஒழிச்சிட்டு இருக்கிறது ஒரே வார்த்தை, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி மட்டும்தான்ற மாதிரி எடுத்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. தளபதிக்காக இவ்வளோ கூட்டம் இருக்கிறோன்றது ஒரே தலைவருக்காக தான் இவ்வளோ பெரிய கூட்டத்தை சேர்க்க முடியும். தமிழ்நாட்டின் தளபதி, தமிழக முதலமைச்சர் தளபதி தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்றது நிரூபிச்சுக்கிற கூட்டமாக எங்கள் கூட்டமாக இருக்கும்.
வரை எதனா ஒரு எதனா இது மக்களை சந்திக்கிறதுக்காக சுற்றுப்பயணம் எதனா மேற்கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது தலைமை விரைவில் வந்து அறிவிப்பாங்க. தலைமையோட இதுலேருந்து அறிவிப்பாங்க.
இல்லை, அவர் எதுவும் மக்களை பார்க்குறாரான்ற ஒரு ஒரு இது சட்டமன்ற தொகுதிக்கும் வர்ற மாதிரி எதனா இருக்குங்களா?
பொதுச் செயலாளர் கண்டிப்பாக பார்ப்பார், கண்டிப்பாக பார்ப்பார். தலைமையோட அறிவிப்பு கண்டிப்பாக வரும். பொதுச் செயலாளர் அவர்களுடைய ஆணைப்படி எல்லாமே வழிகாட்டி மூலியம் எல்லாமே நடக்கும்.
அதாவது வந்து இப்போ வந்து எப்போ சந்திக்கிற மாதிரி இப்போ எதனா அந்த அறிவிப்பு அண்மையில் எதனா இன்னும் அதுக்கான அறிவிப்பு எதனா வரல.
அதுதாங்க எல்லாமே தலைமை தான் முடிவு பண்ணும். தலைமை இன்னும் அது எதுவுமே சொல்லலை. கண்டிப்பாக மக்களை சந்திப்பார். மக்களுக்கான ஒரு விஷயத்துக்காக தான் தளபதி வந்திருக்கார். கண்டிப்பாக மக்களை கண்டிப்பாக சந்திப்பார். தலைமை அது வந்து விரைவில் அறிவிக்கப்படும். கண்டிப்பாக தளபதியோட உத்தரவுப்படி கண்டிப்பாக அது விரைவில் அறிவிக்கப்படும்.
அம்பேத்கர் குறித்து அமித்ஷா வந்து கண்டனம் அந்த சம்பந்தமாக வந்து நாம் தமிழக வெற்றி கழகம் எதனா போராட்டங்கள் பண்ணுற வாய்ப்பு இருக்குங்களா?
இன்றைக்கி வந்து அம்பேத்கருடைய தலைவருன்றது இன்றைக்கி பொதுவான விஷயன்ற பொதுவான தலைவருன்றது தளபதி அவர்கள் தான் இன்றைக்கி வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு அம்பேத்கருடைய விஷயங்கள் தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி வந்து எல்லா மேடைகளும் எல்லா அமைச்சர்களும் எல்லா கட்சிக்காரும் அம்பேத்கர் குறித்து பேசுகிறான்னா அது எங்கள் தளபதியால் மட்டும்தான் முடிஞ்சிச்சு. அவர் கொடுத்த ஒரு ஸ்பீச்சால் தான் இன்றைக்கி எல்லாருமே அம்பேத்கரை கொண்டாடிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக எங்களுடைய கொள்கை தலைவராக அம்பேத்கரை நாங்கள் ஏற்றிருக்கிறது ரொம்ப பெருமையாக நாங்கள் எடுத்துக்கிறோம். தமிழக வெற்றி கழக சார்பாக தளபதிக்கும் தலைமைக்கும் எப்போவுமே நாங்கள் உறுதுணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.